கேப்டன் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடிக்கும் படம் படை தலைவன் இப்படத்தை அன்பு இயக்குகிறார் இசைஞானி இளையராஜா இசையமைக்கிறார் இப்படத்தின் ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது இதில் விஜயகாந்த் இளைய மகனும் பட கதாநாயகனுமான சண்முக பாண்டியன் பேசும்போது படைத்தலைவன் பட கதையை என் தந்தையே கேட்டார் அவரே இந்த படத்திற்கு என்னை நடிக்க வைத்தார் இந்த படத்தில் நான் நடித்த சண்டைக் காட்சிகளையும் பார்த்து அவர் என்னை வெகுவாக பாராட்டினார் அதுவே எனக்கு போதும் அவர் வழியில் நான் தொடர்ந்து நடப்பேன் என்று நெகிழ்ச்சியாக கூறினார் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம் யூடியூப் நம்ப நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸான படம் ஏன்னா அப்பா இருக்கும் போது அப்பா கதை கேட்டு ஓகே பண்ண படம் இது அதே மாதிரி அப்பாவோட பிறந்த பிறந்த நாள் அன்னைக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் ரிலீஸ் பண்றோம் அப்பா இருக்கும் போதே நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த அந்த ரெண்டு இருக்காரு அப்பா நல்லா வந்திருக்குன்னு அவர் வாயால சொன்னாரு அதே மாதிரி அன்பு பிரதர் வந்து எனக்கு டே ஒன் என்ன கதை சொல்லி இது இப்படிதான் பிரதர் வரும் இது இந்த மாதிரி தான் அவுட் புட் என்ன வரும்னு சொன்னாரோ அதை அப்படியே எக்ஸாக்டா பிரதர் கேமராமேன் சார் ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்காரு எனக்கு இந்த செட்டில் வந்து ஒரு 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 பயமோ இல்லை நான் பண்ணுறது சரியோ தப்போ இல்லை யாரோ ஏதோ தப்பா பேசிருவாங்களோன்னு எனக்கு எந்த ஒரு கில்ட் ஃபீலோ ஒரு தப்பான ஃபீலோ கேமராமேன் சைடா இருக்கட்டும் இல்லை டைரக்ஷன் சைடா இருக்கட்டும் எங்கேயுமே எனக்கு கொடுக்கல ரொம்ப கம்ஃபர்டபுளாக என்னை வச்சு அவ்வளோ அருமையா என்கிட்ட இருந்து வேலை வாங்கியிருக்காங்க ஏன என்னோட படத்துல என்னோட நண்பன் மணியன் நானும் அதுவும் வந்து நீங்க எல்லாரும் நினைச்சிருக்கலாம் இந்த மாதிரி யானை கூட ஒரு இருபது நாள் முப்பது நாள் ப்ராக்டிஸ் எடுத்து இது பண்ணலான்ட்டு ஆனா என் டைரக்டர் சார் அதெல்லாம் கொடலை பஸ்டே பூஜை நடந்துச்சு நடந்து முடிஞ்ச ரெண்டாவது நாள் பிரதர் இன்னைக்கு உங்களுக்கு ஃபைட் சீனா நானும் சரி ஓகே ஃபைட்டு தானே போய் பார்த்தா அஞ்சு யானை நிற்க வச்சிருக்காரு நான் கூட எதாவது விளையாட்டுக்கு இல்ல பிரதர் நீங்க யானை கீழே வரணும் வந்து ஒருத்தர் அடிக்கணும்னு சரி பிரதர் சும்மா சரி விட்டேன் பார்த்தா நெஜமானி ஃப்ரேம் அதை வச்சுட்டு வச்சிட்டு இருந்தாங்க ஸோ அங்கே நான் யானைக்கிட்ட நான் பழக ஆரம்பித்தேன் அதுதான் எனக்கு டே ஒன் அப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் டைம் யானையை பார்க்குறேன் அங்கே தான் பழக ஆரம்பித்தேன் அப்போ எனக்கு அப்பா சொன்னது ஒன்று ரொம்ப நல்ல ஞாபகம் வந்துச்சு அப்பா கல்லடா யானை கூட இருக்கும்போது அவர் தான் டெய்லி சாப்பாடு ஊட்டி விடுவார் அப்பா அது கூட ஃபுட்பால் விளாடுவார்னு சொன்னார் சரி நம்மளும் பண்ணி பார்ப்போன்ட்டு அதுக்கு ஸ்வீட்டு பழம் டெய்லி அதுக்கு சாப்பாடு ஊட்டி விட ஆரம்பித்தேன் அப்பா அப்போ சொல்லுவார் என்கிட்ட இந்த மாதிரி யானை வந்து ரொம்ப பாசமானது நீ அதை விட்டு ஒன்ஸ் அட்டாச் அட்டாச்சுன்னா அதை நீ விட்டு பிரிஞ்ச ரொம்ப கஷ்டப்படும் அது அப்படின்னா நான் அதை தெரியாது இங்க நான் ஒரு யானையோட நடிக்கமோ தான் எனக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சுட்டு போகும்போது யானை ரெண்டு நாள் சிக்காச்சு நாங்க திருப்பி அடுத்த ஷெட்யூல் வரும்போது அதுக்கு என்ன ஞாபகம் இருக்குமோ இருக்காதோன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது ஆனா அதை என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து என்கிட்ட நின்று டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுது அந்த பாண்ட் எனக்கும் அந்த யானைக்கும் ரொம்ப நல்லா கிரியேட் ஆச்சு முருகதாசர் சொன்னார் எங்கேயோ படித்தேன் அப்பா இந்த மாதிரி முடிஞ்சால் யானையை வாங்கிட்டு வரலான்னு சொன்னார்ன்ட்டு அதே தான் நானும் என் டேரக்டர்கிட்ட கேட்டேன் தமிழ்நாட்டில் அளவு பண்ணாங்கன்னா சொல்லுங்க நான் மனியனை கையோடு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னேன் நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும் எனக்கும் அந்த யானைக்கும் உள்ள பாண்ட் வந்து ரொம்ப உண்மையாக க்ளோஸாக இருக்கும் படைத்தலைவன் வந்து நீங்க நீங்கள் மற்ற எந்த படத்தோடையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது குங்கி கூடயோ மற்ற எந்த படத்தோடையும் கம்பேர் பண்ண முடியாது இது கம்ப்ளீட்டா ஒரு டிஃப்ரெண்டான கதை ஒரு யானைக்கும் ஒரு அதோட ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற கதை இது நீங்கள் வந்து எல்லாருமே எப்படி நீங்க ரிலேட் பண்ண முடியும்னா உங்க எல்லாருக்கும் வீட்லையும் ஒரு நாய்க்குட்டி இருக்கலாம் ஒரு பூனை இருக்கலாம் அதுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அதே தான் எனக்கு ஏன் யானை இந்த படத்துல ஸோ இது எல்லாருக்குமே இது நல்லா ரிலேட் ஆகும் எல்லாரும் என்ன இந்த மாதிரி அப்பாவை பார்த்த மாதிரி இருக்கு இருக்குன்றாங்க எனக்கு அது தெரியல நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோட பெஸ்ட் இந்த படத்துல கொடுத்துருக்கேன் இன்னும் பெட்டராக பண்ணிட்டே வருவேன் இன்னும் பெட்டர் ஆகிட்டே வருவேன் கண்டிப்பாக அதே மாதிரி சசிகுமார் சார் தான் சொன்னார் நான் அவர் இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் பண்ணேன்ட்டு இந்த படத்துல வந்து கேமரா முன்னாடி ஒரு பயம் இல்லாமல் நடிக்கிறதுக்கு ஒரு காரணம் சசிகுமார் சார் தான் ஏன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நான் திருப்பி ஒரு கேமரா முன்னாடி வந்து நிக்கிறேன் ஒரு படம் பண்றேன் அப்படின்னும் போது யாரா இருந்தாலும் ஒரு கேமரா முன்னாடி அத்தனை பேர் முன்னாடி நடிக்கணும்ன்றது இப்போ அப்போ வந்து ஒரு பயம் இருக்கும் அது எனக்கு கம்ப்ளீட்டா எதுவுமே இல்லாம அன்னைக்கு ஒரு நாலு நாள் ஷூட் எடுத்தாரு அவர் கொடுத்த தான் எனக்கு இந்த படம் நல்லா ஃப்ரீயா பண்ண முடிஞ்சுது அதனாலதான் எனக்கு கொன்றான் சரோட படமும் ஒரு இது இல்லாமல் பண்ண முடிஞ்சுது அதே மாதிரி பொன்ராம் சாரோட படத்துலயும் நான் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவரையும் என்ன என்னை ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாரு இப்போ நான் எப்படி இவர பிரதர் பிரதர்ன்றனா நான் ஒரு சர்ன்னுவேன் ஆனால் அங்கேயும் நாங்கள் வந்து இப்போ அவர் வத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி எடுத்தாரோ அதை சொல்லிட்டு இருந்தாரு இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் பேசி காமெடி கிரியேட் பண்ணுவோம் நாங்கள் அப்படிதான் நாங்கள் இது பண்ணுவோம் நீங்களும் பழகிருவீங்க அப்படின்னாரு நிஜமாலே அதே மாதிரி தான் போச்சு இன்னும் அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு ஸோ நாங்கள் ஒரு காமெடி சீக்வன்ஸ் எடுத்தாலும் சரி ஃபைட் எடுத்தாலும் சரி மொத்த ஆர்டிஸ்ட் ஒன்றாம் சார் எல்லாம் ஒன்னா உட்காந்து ஒரு சீனை பேசி தான் பண்ணுவோம் ஸோ தேங்க்யூ சார் முருகேதா சார் நான் நீங்கள் சொன்னீங்க கேப்டன் பிரபாகரன் நீங்கள் நிறையா ரிப்பீட் ஆடியன்ஸாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு நான் அப்படி பார்த்த படம் வந்து ரமணா சார் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் நீங்கள் ரமணா டூ என்னை வச்சு எடுக்கணுன்றீங்க தேங்க்யூ ஸோ மச் இட் மீன்ஸ் லாட் டு மீ சார் ஏன்னா என்னோட ஒன் ஆஃப் த ஃபேவரட் நான் ரமணா நான் அம்மாக்கிட்ட கூட சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி நிறைய இன்டர்வியூஸ்ன்னு கேட்டிருக்காங்க உனக்கு ரீமேக் பண்ணுன்னா எந்த ரெண்டு படம் இல்லை எந்த படம்னா எனக்கு ஃபர்ஸ்ட் சத்திரியன்னுவேன் அதுக்கு அடுத்து எனக்கு ரமணா தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அதே மாதிரி கேமராமேன் சார் நீங்கள் நான் உங்களுக்கு நீங்கள் என்னமோ நீங்கள் சொல்லி நம்ம ஷூட்டிங்கில் நிறையா பண்ணியிருக்கோம் பட் அவுட் புட் நான் இப்போ பெரிய ஸ்பெயினில் பார்க்கும்போது எக்ஸ்ட்ராட்னரி சார் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார் அண்ட் இதில் நாங்கள் ஷூட்டிங் நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டுருக்கோம் எப்படின்னா இந்த ரெயின் சீக்வன்ஸ் ஃபைட் பார்த்தீங்க இல்லையா அது நாங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெயின் இருக்காது நாங்க ஷூட்டிங் ஆரம்பிச்சோம் செட் பண்ணிட்டாங்க மழை பெய்ஞ்சது ஷூட்டிங் கேன்சல் பண்ணி எல்லாம் கிளம்பிட்டோம் டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள் அஞ்சு ஆறு நாள் டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு நானும் டேரக்டரும் பெரிய ஸ்கிரீனை தொடர்ந்து எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும் மழை பெய்யுமா பெய்யாதான்ட்டு சோ ஷூட்டிங் ஸ்பாட் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நான் கேட்டேன் டேரக்டர் கிட்ட இதை பேசாம ரெயின் எஃபெக்டா மாத்திரலாமான்ட்டு அவர் என்னைக்கு ரெயின் எஃபெக்டா மாத்த மாத்தினாரோ அணிகளுக்கு மழை பெய்யுதுன்னு நின்றுச்சு ஸோ அந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் நிறைய இது இந்த படத்தில் இருந்துச்சு அதையும் மீறி இந்த படம் நல்லா முடிச்சு ஒரு ஃபைனல் ஸ்டேஜஸ் வந்தாச்சு இப்போ நம்ம இங்கே ஆடியோ லான்ச்சுக்கு வந்துச்சு இருபத்தி மூணாம் தேதி படம் வருது இதையும் ந நிறைய பிரச்சனை இருந்தது நிறைய தட இருந்தது இந்த படம் எனக்கும் சரி அன்புக்கும் சரி ஒரு பெரிய லெசன் இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனை இருக்கு வெறும் சினிமா எடுக்கிறது வந்து இது ஈஸி அதை எப்படி வெளியே நம்ம மக்களுக்கு சேர்க்கிறோன்றது அடுத்த ஒரு பெரிய ஒரு இது இருக்கு அதில் என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது ஒரு பெரிய லெசன் ரெண்டு பேரும் கற்றுக்கிட்டோம் இப்போ ஆடியோ லன்ஸுக்கு வந்தாச்சு டுவெண்ட்டி த்ரீ நாங்கள் தேட்டருக்கு வருவோம் நீங்கள் மக்கள் ப்ரெஸ் மீடியா கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் மீண்டும் நான் இன்னும் பெட்டராக வாங்கிட்டே வருவேன் நீங்கள் எல்லாரும் தேட்டருக்கு போய் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் நன்றி அண்ணா ராஜ அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பெரிய பாகியம் என்னோட ஃபர்ஸ்ட்டு படத்துல வந்து கார்த்திக் ராஜா சாரோட ஒர்க் பண்ணேன் அதுக்கப்புறம் எனக்கு இளையராஜா சார் நெக்ஸ்ட் யுவன் சங்கர் ராஜா சார் ராஜா சார்ல இருக்க எல்லா நான் இது சின்ன வயசுல இருக்கும்போது நினைச்சிருக்கேன் ஏன்னா அப்பா சொல்வாரு நாங்க ரொம்ப க்ளோஸ் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும் போது கார்த்திக் ராஜா சாரோட பண்ணும்போது என்னோட ஃபர்ஸ்ட் தாட்டே எதுவாக தான் இருந்துச்சு என்னைக்காச்சும் ஒரு நாள் இளையராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமா இல்லடிக்கா யுவன் சங்கர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ண முடியுமான்னு தான் நான் நினைச்சேன் நினச்சபடியே எனக்கு வந்து இது அமைஞ்சிருக்கு அப்பாவோட ஆசீர்வாதனாலதான் நடந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இளையராஜா சார் ரொம்ப ஸ்வீட் நான் எ எத்தனை வாட்டி நாங்கள் அங்கே போய் நாங்கள் சாங்ஸ் நாங்கள் பார்த்தாலும் ரீ ரெக்கார்டிங் ஆடியோ உட்கார்ந்தாலும் அவர் அன்பு ஏற்ற மாதிரி அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக கொடுத்தாரு நானும் இது வரைக்கும் ரெண்டு மூணு வாட்டி பார்த்துருக்கேன் பேசியிருக்கேன் படத்துக்கு நான் நானும் இன்னும் படத்தை பார்க்கல இனிமேல் தான் படத்தை பார்க்கணும் ஸோ மியூசிக்ஸ் ரெண்டுமே அற்புதமாக வந்திருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் தேங்க் யூ